வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு TN TET, அதே மாதிரி அதர் ஸ்டேட்லேயும் எல்லா ஸ்டேட்லேயும் உங்களுக்கு தெரியும் டெட்டுன்ற எக்ஸாம் நடக்குது. நம்ம டிஎன் டெட்னா இப்போ ராஜஸ்தானில் நடந்தால் ஆர் டெட்டு, உத்தரப்பிரதேசம் நடந்துச்சுன்னா யூபி டெட்டு, இந்த மாதிரி வச்சுருக்காங்க. சரிங்களா நண்பர்களே? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தான் இந்த 2013லேருந்து இந்த பிரச்சனை வந்து இருக்குது. வெயிட்டேஜ் முறையெல்லாம் போயிட்டாங்க, 110 மார்க் வாங்கி போக முடியல, 90 மார்க் மேலே வாங்கி போக முடியல. சரிங்களா? இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த ஏஜ் பிரச்சனை வந்து எல்லா ஸ்டேட்லேயும் கிடையாது. நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டில் தான் இந்த மாதிரி புதுசாக 45 வயதுக்கு மேலே பணி நியமனம் செய்ய மாட்டோம் இந்த மாதிரி ஒன்று சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இது கேஸ் வந்து நிற்காது. யாராவது இப்போ போய் கோர்ட்டில் கேஸ் போட்டாங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக வந்துடும். சரிங்களா? இப்போ வந்து ஆசிரியர் தேர்வை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் எவ்வளவு வருடம் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அது வரைக்கும் அவருக்கு நல்லா டீச் பண்ணுவார், மாணவர்களை ட்ரெயின் பண்ணுவார். அதுதான் உண்மையான விஷயம். இந்த ஆசிரியர் பணியை பொறுத்த வரைக்கும் மற்ற பணிகள் மாதிரி கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் நீதிபதி 65 வயது வரைக்கும் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் பணி செய்யலாம். அரசியல்வாதிகளுக்கு வயசே கிடையாது. சரிங்களா? டெட்டு இப்போ பிஎட்டு டிடிஎட் முடித்தவங்களுக்கு மட்டும் 45 வயசுக்கு மேலே ஒரு தேர்வு எழுத முடியாதுன்னு சொன்னால் அது எந்த வகையில் நியாயம்னு நீங்கள் கீழே தான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அப்போ தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு இதை பார்க்குற மற்ற டீச்சர்ஸுக்கும் ஒருவேளை பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கும் அவங்களுக்கும் புரியட்டும். சரிங்களா நண்பர்களே? சரிங்க. இப்போ நம்ம டெட்டு வந்து எப்படின்னா டிஎன் டெட்டு வந்து ஒரு 150 மார்க் வச்சாங்க. சரிங்களா? தமிழ், ஆங்கிலம், சைக்காலஜி, சயின்ஸ், மேத்ஸ், இது வந்து சயின்ஸ் மேஜருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம், சைக்காலஜி, ஆர்ட்ஸ் குரூப்புக்கு சோசியல் சயின்ஸில் ஒரு 60 மார்க் வச்சாங்க. சரிங்க. இப்போ டெட் பாஸ் பண்ணி 82 மார்க்கு பாஸ் பண்ணியிருந்தா வாங்கியிருந்தால் பாஸ் பண்ணதாக அர்த்தம். ஆனால் மற்ற ஸ்டேட்டில் பெரும்பாலான ஸ்டேட்டில் 90 மார்க் தான் வச்சுருக்காங்க நண்பர்களே. நம்ம ஸ்டேட்டில் அந்த ரிலாக்ஸேஷன் கொடுத்ததால தான் இவ்வளவு கிட்டத்தட்ட முதல்ல 90 இருந்துச்சு. பிறகு திடீர்னு எலெக்ஷன் டயத்தில் ரிலாக்ஸேஷன் கொடுத்ததால ஒரு 30,000 டீச்சர்ஸ் மேலே பாஸ் ஆகி வந்தாங்க. அது உங்களுக்கே தெரியும். ஓகே, அதை விடலாம். இப்போ எல்லா ஸ்டேட்லேயும் இந்த மாதிரி தான். இப்போ எல்லா ஸ்டேட்லேயுமே என்ன ஆயிடுச்சுன்னா டெட் பாஸ் பண்ணவங்க ரொம்ப அதிகமாயிட்டாங்க. நம்ம ஸ்டேட்டில் இருக்கிற கண்டிஷன்னா அனைத்து ஸ்டேட்டில் இருக்கிற கண்டிஷனும் இதே மாதிரி தான் இப்போ ஆயிடுச்சு. முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது. கட் ஆஃப் மார்க் பிஜிடிஆர்பி மாதிரி அனைவரும் போட்டி போடுங்க, ஒரு சப்ஜெக்ட்டுக்கு போட்டி போடுங்க, போட்டி போட்டு யார் அதிகமாக கட் ஆஃப் மார்க் வாங்குறீங்களோ அவங்களுக்கு வந்து பணி அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. இப்போ பிஜிடிஆர்பி மாதிரி வச்சா பணி போடுறாங்க, லிஸ்ட் எடுக்கிறாங்க, யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அந்த கம்யூனிட்டி 69% கம்யூனிட்டி வைஸு அந்த ப்ராசஸில் பண்ணி முடிச்சிடுறாங்க, ப்ராசஸை முடிச்சிடுறாங்க. இதில் மேக்ஸிமம் என்ன யார் எங்கேயும் போக முடியாது. யாரும் எங்களுக்கு வேலை வேணும், உங்களுக்கு வேலை வேணும், எனக்கு ஏஜ் இவ்வளவு, எனக்கு வந்து நான் வந்து 90 மேலே வாங்கியிருக்கேன், நான் 100 மேலே வாங்கியிருக்கேன், இந்த மாதிரி யாரும் எதுவும் சொல்ல முடியாது. இதுக்கு பேர் தாங்க யூஜிடிஆர்பி. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஜிடிஆர்பி தான் இப்போ கேள்விப்பட்டுட்ருக்கீங்க. இதே ஒரு 10 வருஷம் முன்னாடி யூஜிடிஆர்பின்னு ஒன்று இருந்துச்சு. அந்த டிஆர்பி நடத்தி தான் என்ன பண்ணாங்கன்னா 10ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்கிற டீச்சர்ஸை அப்பாயின்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு நியமனம் வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இது ஆந்திராவில், நம்ம பக்கத்து மாநிலமான ஆந்திராவில் இந்த பணியைத்தான் பண்ணுறாங்க. டெட் பாஸ் பண்ணுறாங்க, 90 மார்க் அவங்களுக்கு வந்து பாஸ் மார்க்கு. அடுத்து என்ன பண்ணுறாங்க, இது ஆந்திரா மட்டும் கிடையாதுங்க, பெரும்பாலான மாவட்டங்களுக்கு, நம்ம எல்லா பெரும்பாலான மாநிலங்களுக்கு, எல்லா மாநிலமும் சொன்னோம்னா டைம் ஆயிரும், சரிங்களா? வீடியோவை வேகமாக முடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து 75 மார்க் டெட் பாஸ் பண்ணவங்களுக்கு மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க. ஸோ அதே முறையில் நம்ம தமிழ்நாட்டில் கூட என்ன பண்ணலாம், வாய்ப்புகள் இருக்கிறது. ஆந்திராவில் என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்தில் ஒரு 75 மார்க்கு வந்து அந்த சப்ஜெக்ட், இப்போ ஃபிசிக்ஸ் படிச்சிருந்தாங்கன்னா ஃபிசிக்ஸ் சப்ஜெக்ட், மேத்ஸ் படிச்சிருந்தாங்கன்னா மேத்ஸ் சப்ஜெக்ட், அதில் ஒரு 75 மார்க், 150 மார்க் தான் கேள்விகள் கேட்கப்படுது. 75 மார்க்கு சப்ஜெக்ட்டுக்கும் மீதி 75 மார்க்கில் ஜிகே, சரிங்களா, ஜிகேக்கு 15 மார்க்கு, மன்னிக்கவும் சைக்காலஜிக்கு 15 மார்க்கு, அதே மாதிரி மற்ற ஜிகே கொஸ்டின்ஸுக்கு இப்போ ஃபிசிக்ஸு 15, கெமிஸ்ட்ரி 15, அதே மாதிரி பாட்னி 15, ஜுவாலஜி 15. இப்போ சயின்ஸு குரூப் எடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி கேட்குறாங்க. அதே மாதிரி ஆர்ட்ஸ் குரூப் படித்தவங்களுக்கு ஆர்ட்ஸு சம்மந்தமாக ஒரு 60 மார்க்கும், சைக்காலஜிலேருந்து ஒரு 15 மார்க்கும் இந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ இதே மாதிரி வாய்ப்புகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. எனவே தயவு செய்து தாங்கள் சிலபஸ் வரட்டும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். சிலபஸ் வருவதற்கு காலதாமதம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி ஜனவரியில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா எலெக்ஷன் டைம் மார்ச் 2021 மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதமே எலெக்ஷன் பீரியடு. இப்போவே தேர்தல் அறிக்கை மேனிஃபெஸ்டோ ஒரு இப்போ டிஎம்கே வெளியிட்டுச்சுன்னா ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, ஆசிரியர்கள் சந்தோஷப்படும்படியான அறிவிப்புகள் எங்களுடைய தேர்தல் அறிவிப்பில் இருக்கும். நேற்று கூட நடந்த ஒரு நிகழ்ச்சி, என்ன நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் சென்னையில் ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணாங்க. ஒரு பெரிய பெரிய பொதுக்கூட்டம் மாதிரி கண்டக்ட் பண்ணாங்க. அவங்களுடைய கோரிக்கைகளெல்லாம் வச்சாங்க. ஜாக்டோஜியோ மேலே இருக்கிற கம்ப்ளைண்டெல்லாம் வாபஸ் பெறணும், அதே மாதிரி பழைய பென்ஷன் திட்டத்தை தொடரணும், இந்த மாதிரி அவங்களுக்கு பல கோரிக்கைகள் இருக்குது. மத்திய அரசுக்கு இணையான சேலரி கொடுக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி பல கோரிக்கைகளை வச்சுருந்தாங்க. அவர் எல்லாமே பார்த்துட்டு கண்டிப்பாக டிஎம்கே ஆட்சிக்கு வந்தோம்னா நாங்கள் உங்களுக்கு எல்லாமே பண்ணுவோம், எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலேயே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வருவதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன்னா இந்த டீச்சர்ஸ் கம்யூனிட்டின்றது மிகப்பெரிய கம்யூனிட்டி. கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா 3.2 3,20,000 ஆசிரியர்கள் ஒர்க் பண்ணுறாங்க. சரிங்களா நண்பர்களே? 3,20,000 3,20,000 ஒரு டீச்சருக்கு ஒரு 10 பேர்னு போடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டீச்சர் சார்ந்து ஒரு 10 பேர், மனைவி, அதே மாதிரி 2 குழந்தைகள், அவங்களுடைய பேரண்ட்ஸு, மனைவியுடைய சைடில் 2 பேரண்ட்ஸு, மாமா மச்சான்னு பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு டீச்சருக்கு ஒரு 10 ஓட்டு அப்படின்னா 3 லட்சம்னா எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இதுவே கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் வந்துடும் நண்பர்களே. சரிங்களா? இவங்க பெருமையாக சொல்லிக்கிறாங்க எங்களுக்கு 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு. இந்த ஆசிரியர்கள் சமுதாயத்தை ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா மிகப்பெரிய என்ன நடக்கும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா டெட் பாஸ் பண்ணவங்க ஒரு 82,000 பேர், அவங்களையும் ஒமிட் பண்ணாங்கன்னா 82,000. ஒவ்வொரு குழு பாஸ் பண்ணவங்களுக்கு பின்னாடி ஒரு எத்தனை பேர் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் இருக்கிறாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், அண்ணன் தம்பி அக்கா, சரிங்களா? இந்த மாதிரி அம்மா அப்பா, இவங்களுடைய மனைவி, இவங்களுடைய குழந்தைகள், இந்த மாதிரி பார்த்தோம்னா இவங்க 10 ப்ளஸ் இவங்களால் ஒரு 10 பேரை கன்வெர்ட் பண்ண முடியும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் இருந்தாருன்னா அவங்கள சுற்றி இருக்கிற ஒரு 10 பேரை இவங்களால் மாற்ற முடியும். நீங்கள் இந்த கவர்மெண்ட் இதுக்கு இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கவர்மெண்ட்டு கண்டிப்பாக இவங்களுடைய ஸ்டெப்பு வந்து ஜனவரி மந்த்து சட்டப்பேரவை அந்த கூட்டத்தொடர் நடக்க போது. ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்களும் சொல்லியிருக்காரு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், டிசம்பர் ஜனவரியில் ஒரு முக்கியமான அறிவிப்பு பள்ளிக்கல்வி துறை சார்பாக அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அறிவிப்பு வந்து பிஜிடிஆர்பி எக்கச்சக்கமான போஸ்டிங்காக இருக்கலாம், 3000 போஸ்டிங் மேலே இருக்கலாம். டெட் பாஸ் பண்ணவங்களுக்கு ஒரு 7000 பக்கத்தில் போஸ்டிங் போடலாம். சரிங்களா? ஆக மொத்தத்தில் அந்த ஜனவரி கூட்டத்தொடரில் அனைத்து ஆசிரியர்களுக்கும் பிஎட் படித்த மாணவர்கள், அதே மாதிரி டிடிஎட் படித்த மாணவர்கள், டெட் எழுதுவதற்கு ஒரு அறிவிப்பும், நியமன தேர்வுக்கு ஒரு அறிவிப்பும், பிஜிடிஆர்பிக்கு ஒரு அறிவிப்பும் எல்லாமே வரும், கண்டிப்பாக வரும். சரிங்களா? இப்போ தேர்வு ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அதிக வாய்ப்புகள் இருக்கும். உடனே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதைத்தான் நான் திரும்ப திரும்ப என்னுடைய வீடியோக்களை சொல்லிகிட்ருக்கிறேன். இது வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன், சரி நம்ம படிக்கலாம், நல்லா படிக்கலாம், அந்த மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். அதுக்கு தான் போடுறது வீடியோவை தொடர்ந்து. சரிங்களா? இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.